வணக்கம் நண்பர்களே இது வந்து பிஎஸ்எஸ் உடைய சர்டிஃபிகேட் வந்திருக்கு அதை ஒருத்தர் கேட்டார் அவர் கொடுத்துரு மணிகண்டன் டிப்ளமா சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமெடி அடுத்தது எஸ் சுமதி எஸ் சுமதி டிப்ளமாயின் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமெடி அடுத்தது வந்து சாஜனா சாஜனா ஜெஸ்வி டிப்ளமாயின் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமெடி அடுத்தது யத்திராஜ் பயோ கெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமடி அடுத்தது பானுமதி டிப்ளமா இன் பயோ கெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் மெடிசன் அடுத்தது ஹரிசங்கர் டிப்ளமா இன் பயோகெமிஸ்ட்ரி அண்ட் ஃப்ளவர் மெடிசன் அண்ட் கோமதி ஆர் கோமதி ஆர் கோமதி வந்து பிஎஸ்எஸ் டிப்ளமா சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமெடி எஸ் சிவகுமார் பிஎஸ்எஸ் டிப்ளமா இன் பயோ கெமிஸ்ட்ரி அண்டு ஃப்ளவர் மெடிசன் அடுத்தது அஸ்வின் லோகேஷ் அஸ்வின் லோகேஷ் வந்து பயோ கெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமெடி அடுத்தது ரோஷினி புவனா ரோஷினி பிஎஸ்எஸ் டிப்ளமா இன் பயோகெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் மெடிசன் உமா மகேஸ்வரி பயோ அதாவது பிஎஸ்எஸ் டிப்ளமோ இன் பயோகெமிஸ்ட்ரி அண்ட் ஃப்ளவர் மெடிசன் கீர்த்தனா பிஎஸ்எஸ் டிப்ளமோ இன் பயோகெமிஸ்ட்ரி அண்ட் ஃப்ளவர் ரெமிடி பொர்ச்செல்வி பிஎஸ்எஸ் டிப்ளமோ இன் பயோகெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் மெடிசன் ஆனந்தன் கே பிஎஸ்எஸ் டிப்ளமா இன் பயோகெமிஸ்ட்ரி அண்ட் ஃப்ளவர் மெடிசன் பிரியா பிஎஸ்எஸ் டிப்ளமோ இன் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமெடி சுமதி டிப்ளமா இன் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமெடி இம்ரான் உசைன் பிஎஸ்எஸ் டிப்ளமா சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமெடி இதாங்க சர்டிஃபிகேட் அடுத்தது வந்து மார்க் ஷீட் சரிங்களா இப்போ வந்து ஐடி கார்டு காமிக்கிறேன் உங்களுக்கு